அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக சுலைமான் இப்னு சுரதீன் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரி என்ற நூலிலே பதிவு செய்யப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சபையிலே ஒரு நபித்தோழர் கோபப்படுகின்றார், மற்றொரு நபரின் மீது கோபப்படுகின்றார். இதை கண்ணுற்ற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லவ் கால, கோபப்படக்கூடிய அந்த நபர் அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், அல்லாஹுவின் அருளை விட்டும் தூக்கி எறியப்பட்ட விரட்டப்பட்ட ஷைத்தானிடமிருந்து அல்லாஹுவிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்ற வார்த்தையை அவர் கூறியிருந்தால் தஹப அன்ஹு மா யஜிது, அவருடைய கோபம் அவரை விட்டும் விலகிச் சென்றுவிடும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். கோபம் ஏற்படும் பொழுது மனிதன் மனிதனாக இருக்க மாட்டான், மிருகமாக மாறிவிடுகின்றான். ஒரு வினாடி கோபம்தான் கொலையில் சென்று முடிந்து விடுகிறது. ஒரு வினாடி கோபம்தான் ஒரு மனிதன் தன் மனைவியை தலாக்கு விட்டு விடுகின்றான், பொருட்களை உடைத்து தள்ளி விடுகின்றான், அடித்து விடுகின்றான், அடுத்தவர்களை திட்டி விடுகின்றான். எனவே கோபத்தை நாம் கட்டுப்படுத்த வேண்டும். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அற்புதமான ஒரு அருமருந்தை சொல்லி காட்டினார்கள். கோபம் வருகின்ற பொழுது அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்ற வார்த்தையை நாம் கூறுவோமேயானால் கோபம் தானாக தணிந்துவிடும். கோபம் என்பது ஷைத்தானால் ஏற்படக்கூடிய ஒரு கெட்ட காரியம். அந்த கோபம் நம்மை விட்டும் அகல வேண்டுமானால் அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று நாம் சொல்ல வேண்டும். உலகத்தில் நாம் பார்க்கின்றோம், வீரன் என்றால் யார் என்று கேட்டால் எவன் 4 நபர்களை அடித்து தள்ளுகிறானோ அவன்தான் வீரன் என்று நாம் சொல்வோம். ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க தெரியுமா? புகாரியிலே 6114வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. லைஸ ஷதீது பிஸ்ஸுர்ஆ மல்யுத்த வீரன் அவன் வீரன் அல்ல. மல்யுத்தத்தை கொண்டு வீரன் என்பது கிடையாது. யார் மல்யுத்தம் செய்கின்றானோ அவனைத்தான் நாம் வீரன் என்று சொல்கின்றோம். ஆனால் உண்மையில் அவன் வீரன் அல்ல. இன்னம ஷதீதுல்லதி எம்லிக்கு நப்சஹு இந்த கலபி. கோபத்தின் சமயத்தில் தன்னை யார் கட்டுப்படுத்திக் கொள்கின்றானோ அவன்தான் உண்மையிலேயே வீரன் என்று சொன்னார்கள். தன்னை கட்டுப்படுத்திக் கொள்ள தெரியாமல் அடுத்தவர்களை தடுத்து நிறுத்துபவன் வீரன் அல்ல. முதல்ல தன்னைத்தானே கட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டும், அவன்தான் உண்மையான வீரன். ஒரு அரபியில் ஒரு பழமொழி சொல்வார்கள், அவ்வளுல் கலபி ஜுனூனன் வாஹிருகு நதமன். கோபத்தின் ஆரம்பம் பைத்தியம், அதன் முடிவு வருத்தம். உலகத்துல பார்க்கத்தானே செய்கிறோம். கோபம் வந்த உடனே யார்கிட்ட பேசுறோம், என்ன பேசுறோம், என்ன நாம செய்கிறோம், பைத்தியமா மாறி விடுவோம். கோபமெல்லாம் தணிந்த பின்னால், ஆகா இவரையா நம்ம அடிச்சிட்டோம், இவரையா நம்ம பேசிட்டோம் என்று நாம் தனிமையில் அமர்ந்து கொண்டு வருத்தப்படுவோம். எனவேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அற்புதமான ஒரு அருமருந்தை சொன்னார்கள். கோபம் வருகின்ற பொழுதே அதை கட்டுப்படுத்தி பழக வேண்டும். எப்படி கட்டுப்படுத்துவது? அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். அல்லாஹுவின் அருளை விட்டும் தூக்கி எறியப்பட்ட விரட்டப்பட்ட ஷைத்தானிடமிருந்து அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன் அப்படிங்கிற கலாமை கலிமாவை நாம் மொழிந்தால் நிச்சயமாக கோபம் நம்மை விட்டும் செல்லும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இந்த ஹதீஸை பின்பற்றுவோம், கோபமில்லாத மனிதர்களாக வாழ்வோம். ஷைத்தானிடமிருந்து அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.